எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாய மரணம் அநியாய மரணம்னு தெய்வம் ரெண்டு குறிப்பிட்டு காட்டுறாங்க. நியாய மரணம் என்பது ஜீவவித்து உள்ளடங்கி பத்து அடையாளங்களுடன் ஜீவ பிரயாணம் ஆகுவது. இன்னொன்று அநியாய மரணம், அது ஜீவ வித்து வெளியாகி ஒருவர் இறந்து போவது அநியாய மரணம்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ நம்ம எல்லாருமே இந்த மெய்வழியில் எதற்கு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம நியாய மரணம் அடைஞ்சு பரிசுத்த ஜீவ பிரயாணமாகி பத்து அடையாளங்களோடு நம் தெய்வம் அவர்களின் திருப்பாதத்திற்கு சென்று எக்கோடி காலத்திற்கும் பரிசுத்த பரமபத நித்திய வாழ்க்கையில் தெய்வம் அவர்கள் கூடவே வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கை என்பது எப்படி? சும்மா ஒரு கோழி மேல் சவாரி செய்கிற வாழ்க்கைன்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நூறு வருஷம் இது ஒரு பரீட்சை எழுதுகிற மாதிரி தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதன் பிறகு நமக்கு ஒன்று நியாய மரணம் காத்துக்கிட்டு இருக்கு, இல்லை நம் செயல்கள் சரியில்லைன்னா அநியாய மரணம் காத்துக்கிட்டு இருக்கு. தெய்வம் ஒரு திருவாக்கியத்தில் ரொம்ப அழகாக குறிப்பிட்டு காட்டுவாங்க, பருவராட்டால் எதுவுமே நடக்காது அப்படிம்பாங்க. இதை படிச்சுட்டு அடுத்து வேதத்தை அடுத்த பக்கமே திருப்பவே இல்லை. இந்த ஒரு வரியை படிச்சுட்டு பருவராட்டுனா சும்மா ஒரு பாவலா பண்ணுறதுனால, சும்மா நடிக்கிறதுனால எந்த ஒரு செயலுமே நடக்காதே. கவனித்து பாருங்கள், ஒரு சுடுதண்ணி வைக்கணும்னா கூட நம்ம நடித்தோம்னா வைக்க முடியாது. போய் ஒரு பாத்திரத்தை வைக்கணும், அதில் தண்ணியை ஊற்றணும், கீழே நெருப்பு பொருத்தணும், ஒரு செயல் நடக்கணும். அங்கே ஒரு செயல் நடந்தால் மட்டும்தான் பலன் வரும். எந்த ஒரு செயலுமே செய்யாமல் எனக்கு பலன் வரணும்னா உலகத்திலே அப்படி கிடையாது. தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, என்னப்பா பொய்ப்பொருள் தான் நீ தான் கண்டுபிடிச்ச, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உருப்போடு காலையிலேருந்து, அட ஒரு ஒரு ரூபா வரட்டுமே, வருமா? பொய்ப்பொருளே வராதே, மெய்ப்பொருளாக உனக்கு உருப்போடுறதுனால வந்துடும், பாவலா பண்ணுறதுனால நடிக்கிறதுனால வந்துரும்னு கேட்குறாங்க. அப்போ நியாய மரணம் அடைவதற்குன்னு ஒரு செயல் இருக்குது. அந்த செயலை செய்தால் மட்டும்தான் நியாய மரணம் கிடைக்கும். அநியாய மரணத்துக்கு நம்ம எதுவுமே செய்ய வேணாம். எப்படி மனம் போன போக்கில் வாழ்ந்தோம்னா நேராக அநியாய மரணம் தான். அந்த வாசல் எப்பயும் திறந்தே இருக்குது. ஆனால் இந்த வாசல் கஷ்டப்பட்டு திறக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நமக்கு சமீபத்தில் என்ன கேட்குதுன்னா, வந்தாங்க மூணு மாதம் இருந்தாங்க, ஆறு மாதம் இருந்தாங்க, ஒரு வருஷமாக தான் வந்தாங்க, பத்து அடையாளத்தோட அடக்கமாயிட்டாங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியுது. இது வந்து தெய்வம் அவர்களுக்கும் தெய்வம் அவர்கள் மேல் அந்த ஜீவ பிரயாணமானவர் அடக்கமானவர் வை வைத்திருந்த பற்றுதலுக்கும் உண்டான பலன். அதாவது தெய்வத்துக்கு வந்து ஒரு சுப்ரீம் பவர் கொடுக்கப்பட்டுருச்சு பாட்டையானால். என்னன்னா, எண்ணிறந்த கோடி இயல்பாவம் செய்தோர்க்கும் நன்னிய மோட்சம் நவிலவென்றால் உன்மனம்தான். முக்கோடி தர்மம் உவந்தளித்த அன்போரை தக்கோடி நரகமதில் தள்ளவென்றால் உன்மனம்தான்ட்டாங்க.
ஒருத்தர் காலமெல்லாம் புண்ணியம் செஞ்சாருங்க, அவரை தூக்கி நரகத்திலையும் போட முடியும் தெய்வத்தினால. இல்லை ஒருத்தர் காலமெல்லாம் பாவம் பண்ணார், அவரை தூக்கி சொர்க்கத்திலையும் போட முடியும். தெய்வம் ஒரு திருவாக்கியத்தில் குறிப்பிடுவாங்கல்ல, காலையிலிருந்து பூ பறிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து அப்போ தான் பூ பறிச்சார். பூ பறித்தவருக்கு உணவு என்றால் அந்த மாலையில் வந்து ஒரு பூ பறித்தவருக்கும் தானே உணவுன்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இது எல்லாமே இறைவன் இறக்கப்பட்டு கொடுப்பது. தெய்வம் அந்த திருவாக்கியத்தில் குறிப்பிடுவாங்கல்ல, அவன் என்ன என்கிட்ட உபதேசம் வாங்கினால எதுவும் இல்லை, சும்மா ஒரு இடி இடிச்சேன் எதுக்கு மூஞ்ச மூடிக்கிட்டு இருக்கியன்ட்டு பார்த்தா பரிசுத்த ஜீவ பிரயாணம் கிடச்சிருச்சின்னு சொல்கிறாங்க. அடக்கம் கொடுக்கறது அப்படிங்கிறது இறைவனுடைய பேரருள் கருணை, அதில் நமக்கு எந்தவித சந்தேகமும் கிடையாது. அவங்க யாருக்கு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அடக்கம் கொடுத்து அவங்க சொர்க்கபதிக்கு எடுத்துக்க போகிறாங்க. ஆனால் பொதுவான வேத சட்டம்னு ஒன்று தெய்வம் இறக்கி கொடுத்துட்டாங்களே, அந்த சட்டம் என்ன சொல்லுதுங்கிறதான நமக்கு பொருந்தும். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சாகாக்களை பெற்றவர்கள் ஜீவப்பிரயாணமான தூல அடையாளங்கள் பத்துன்னு எழுதியிருக்காங்க. அதே திருவாக்கியத்தில் அந்த பத்து அடையாளங்களை தெய்வம் அவர்கள் வரிசைப்படுத்தி கொண்டு வரும்பொழுது அதில் ஒரு மூன்று இடங்களில் இது சாகாக்களை பெற்றவர்களுக்கு பொருந்தும், இது சாகாக்களை பெற்றவர்களுக்கு பொருந்தும்னு எழுதியிருக்கிறாங்க. அப்போ இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னது? செயல். சாகாக்கலைனா என்ன அப்படின்னு தெய்வம் வேதத்தில் என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அது என்னன்னு தெரிஞ்சு நம்ம அந்த செயலை செஞ்சாதான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்து அந்த பத்து அடையாளங்களை சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக இன்னொரு பத்திரம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இறைவன் இந்த அற்ப மனிதனை நோக்கி சத்தியம் செய்து சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது, நம்ம ஒன்றும் கேட்க போகிறதில்ல. சத்தியம்னு சொல்லி சத்தியம் பண்ணி சத்திய பிரமாணமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்னது இந்த பத்து அடையாளங்களும் யாருக்கு இருக்குமா? இத்தேவ அடையாளங்கள் ஆண்டவர்களின் வெறுப்புக்கு இலக்காகாமல் அவர்களின் நிகரற்ற கிருபையை இறுதி நேரம் வரை பெற்றவர்களுக்கே கைபலிதமாகி நடந்து வருகிறது. இது சத்தியம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த பத்து அடையாளங்கள் யாருக்கு? கடைசி மூச்சு நிற்கும் வரை இந்த மெய்யில் ஒட்டி தெய்வம் அவர்களை ஒட்டி அவர்கள் சொன்ன கட்டளைக்கு நடந்து எந்த இடத்திலும் ஒழுக்கக்கேடான செயல்கள் செய்யாமல் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதுக்கு நேர் இலக்காக நின்றவர்களுக்கு மட்டும்தான் பத்து அடையாளம், இது சத்தியம்னு எழுதி கொடுத்துருக்காங்க. நம்ம காலமெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இதுக்கான எந்த செயல்களுமே செய்யாமல் எதுவுமே பண்ணாமல் பத்து அடையாளங்கள் மட்டும் வேணும்னா அப்படி உலகத்திலே கிடையாதே, செயல் இல்லாமல் பலன் கிடையாதே.
அப்போ ஃபஸ்ட்டு சாகாக்களை பெற்றவர்களுக்கான தூள அடையாளங்கள் பத்து சொல்லிட்டாங்க. கடைசியாக முடிக்கிறப்ப என்ன சொல்லிட்டாங்க? என்ன பெற்றிருந்தாலும் கடைசி வரை, கடைசி மூச்சு வரை தெய்வம் அவர்களின் வெறுப்புக்கு இலக்காகாமல் அவர்களின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும், எல்லாருக்கும் கிடையாது. இப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. தெய்வம் வேதத்தில் இப்படி எழுதி கொடுத்துருக்க, அந்த ஒரு திருவாக்கியத்தில் சொல்லுவாங்கள்ல, புலி ஒன்று வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம கண்ணை மூடி நின்றுக்கிட்டு புலி வராது புலி வராது, என்னை அடிக்காது, என்னை கொல்லாது, என்னை ஒன்றும் பண்ணாத நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா டம்முன்னு அடிச்சுவிடும். புலி வருதுன்னா நீ அதுக்கான ப பந்தோபஸ்தை பண்ணி ஓடணும், ஒளியணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்ல. அது மாதிரி தான் மரணம் வருது, அநியாய மரணம் வருது, எல்லாம் தெரிஞ்சும் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னா அப்படி நடக்காதுங்கிறாங்க வேதத்தில். அதே போல் தெய்வம் வேதத்தில் இன்னொன்று சொல்லி காட்டுறாங்க. என்னென்னா, ஜீவப்பிரயாணமான ஒருத்தரை நீங்கள் அடையாளம் இருக்கா என்று பரிசோதனை செய்வதோ வேறு ஏதோ ஒரு பரிசோதனைகளை செய்வதோ இறைவனை பரிசோதனை செய்வதற்கு ஒப்பாகுங்கிறாங்க. அவர்களுடைய செயலை நீ என்ன உன்னுடைய குற்றறிவை கொண்டு நீ ஆராய்ச்சி செய்து பார்ப்பது, இதனால் உனக்கு மிக பெரும் பாவம் வந்து சேரும்னு சொல்கிறாங்க. அதனால ஜீவ பிரயாணமாயிருக்காங்களா, போனோமா, ஆதிநாயகம் படித்தோமா, நம்மளால் முடிஞ்ச திருப்பணியை கைங்கரியத்தை செஞ்சோமா, கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம பரீட்சை என்ன எழுதணுங்கிறத தான் பார்க்கணும். நம்ம அவங்களுக்கு அடையாளம் இருந்தால் இல்லைன்னா அது அவர்களுக்கும் தெய்வத்திற்கும் உண்டான தொடர்பு. நம்ம என்ன பண்ணணும், நம்ம பரீட்சை பேப்பரை ஒழுங்காக எழுதணும். இது வந்து பத்தாவது பரீட்சை பேப்பர் மாதிரி. ஒன்பதாவது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம பேரை பார்ப்பாங்க, இந்த பையனா நல்ல பையன், நல்லா படிப்பான், கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்துடுவான், முப்பத்தி மூணு மார்க் எடுத்திருக்கான், சரி கூட ஒரு அஞ்சு மார்க் போட்டு முப்பத்தி எட்டாக போட்டு பாஸ் போட்டு விடுவோம். நம்ம ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சர் பண்ணுவாங்க. இதே பத்தாவது மா பரீட்சை பேப்பரும் பன்னெண்டாவது பரீட்சை பேப்பரும் வேறு எங்கேயோ போகும். அவங்க யாருன்னே தெரியாது, நமக்கு அரூபத்திலிருந்து அவங்க நடத்த போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க மார்க் போட மாட்டாங்க. நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அதுக்கு தான் மார்க். அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சாகாக்களை பெற்றவர்களுக்கு பத்து அடையாளங்கள் இருக்கும் ஜீவ பிரயாணமானா. அது இல்லாமல் தெய்வம் அவர்களின் வெறுப்புக்கு ஆளாகாமல் இறுதி மூச்சு வரை அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களுக்கும் அவர்களுடைய கிருபையை பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த பத்து அடையாளங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் எங்கு ஜீவ பிரயாணமானாலும் அதை ஒரு சந்தேக கண் கொண்டு பார்ப்பதோ இல்லது அந்த அடையாளங்கள் என்ன என்று நம்ம வந்து பார்ப்பதோ இறைவனை சந்தேகப்படுவதற்கு ஒப்பாகும், அதற்கு நமக்கு பாவம் வந்து சேரும்னு தெய்வம் நம்ம குறிப்பிட்டு காட்டுறாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.